இதனை அடுத்து ஆடுகளம் ஆட அழைப்பது காளியம்மன் சென்னம்பட்டி எல்பிபுரம். தயாரா இருந்துக்கோங்க, இந்த மேட்ச் முடிஞ்ச உடனே வரணும். வாயன பேர் சின்னத்தம்பி அங்கிட்ட அந்த ஐயா நிக்கிறான். 2 வெற்றி புள்ளி டிஎம்டி வெம்பூர். ஒரு வெற்றி புள்ளி டிஎம்டி வெம்பூர் அணியினருக்கு.
அவங்க ரெண்டு ட்வின்ஸு.
டிஎம்டி வெம்பூர் 3 புள்ளிகளும் தாப்பாத்தி புள்ளிக்கான முயற்சியிலும் வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளனர்.
ஏய், உங்க மனோஜன் இருக்கு, மனோஜன் அந்த இருப்பாரா செவத்துல கை வச்சு.
ஆ.
ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர் அணியினருக்கு. தேர்ட் ரைட் பார் வெம்பூர் அணியினருக்கு. 2 or die. ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர் அணியினருக்கு.
கிடையாது.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர் அணியினருக்கு. 1+2 3 பாயிண்ட் வெம்பூர் அணியினருக்கு. ஒரு வெற்றி புள்ளி பிஎம்சி தாப்பாத்தி அணியினருக்கு.
அண்ணே, இந்த குதிரை இல்லைண்ணே, நான்
அண்ணா, இந்த வடக்குப்புறம் பின்னாடி நிக்கிறவங்க கொஞ்சம் தள்ளி வந்து பாருங்க. தம்பி தாப்பாத்தி, தம்பி தள்ளி நிற்கும்.
சரிண்ணே சரிண்ணே.
ஒரு வெற்றி புள்ளி பிஎம்சி தாப்பாத்தி. தாப்பாத்தி 2 வெற்றி புள்ளிகளும் வெம்பூர் 9 வெற்றி புள்ளிகளும் எடுத்து ஆடிக்கொண்டுள்ளன. ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர். தாப்பாத்தி 3 புள்ளிகளும் வெம்பூர் 10 புள்ளிகளும் எடுத்து 7 புள்ளி வித்தியாசத்தில் விளையாடி கொண்டுள்ளனர். 10-3, 7 புள்ளி வித்தியாசம். இதனைத் தொடர்ந்து ஆடுகளத்தை ஆட நாம் அழைப்பது சென்னப்பட்டி காளியம்மன் எல்பிபுரம். தயாரா இருந்து போங்கண்ணே. முத்தான வெற்றி புள்ளி, ஒரு வெற்றி புள்ளி பிஎம்சி தாப்பாத்தி.
மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி PMC Thappathi. First half first time out for Vembur. Thappathi 5 புள்ளிகளும் TMT Vembur 10 புள்ளிகளும் எடுத்து 5 புள்ளி வித்தியாசத்தில் வெகு சிறப்பாக ஆடிக்கொண்டுள்ளன.
ம் கைடு யாரும் பார்த்தே இல்லையா?
2 வெற்றி புள்ளி வெம்பூர் அணி வீரருக்கு.
ஓ ஆ யாரு? ஆ அண்ணே இல்லைண்ணே, நான் அந்த புதூரில் இருக்கேன். ஆ சரி.
இடைவேளையின் போது PMC Thappathi 5 புள்ளிகளும் TMT Vembur 12 புள்ளிகளும் எடுத்து 7 புள்ளி வித்தியாசத்தில் விளையாடி கொண்டுள்ளன. இதனைத் தொடர்ந்து அடுத்து ஆடுகளத்தை அலங்கரிக்க நாம் அழைப்பது காளியம்மன் சென்னம்பட்டி அணி வீரர்களும் எல்பிபுரம் அணியினரும் தயாரா இருந்துக்கோங்க. அதனைத் தொடர்ந்து விஜயகருப்பணன் பி புதூர், கணேஷ் பாண்டியன் புதூர். அதனைத் தொடர்ந்து தயாரா இருந்துக்கோங்க.
ஏய், அவனுக்கு ஒன்றும் சொல்லிட்டு.
சின்னதம்பின லைன் நம்பர் எங்கேயும் போக முடியாது, வகையா மாட்டிட்டேன்.
சும்மா அண்ணாலே போதும்.
இந்த தென்புறம் வெம்பூர் அணியினர் அவுட் ஆனவங்க உட்காருங்க. எனக்கு கொஞ்சம் அவுட் ஆனவங்க உட்காருங்க.
7 புள்ளி வித்தியாசத்தில் இரு அணி வீரர்களும் பரபரப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்தியுள்ளனர்.
அது கொடை தானே 10ஆம் நம்பர் டிஷர்ட்டு.
என்ன வடக்குப்புறம் பசங்க கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, அங்கிட்டு பெண்கள் கொஞ்சம் பார்க்கணும், அதுக்காக தான் சொல்றோம்.
10ஆம் நம்பர் டிஷர்ட் எங்க
மறுபடியும் மறுபடியும் கொஞ்சம் தள்ளி நின்று பாருங்க. அருமையான கொடி, ஒரு வெற்றி புள்ளி டிஎம்டி வெம்பூர். 13-5, 8 புள்ளி வித்தியாசம்.
முடிஞ்சு சொல்லு சார். இன்னும் ஒரு ரெண்டு ரைட்டா நல்லா வாங்க. வாசு தேவையில்லாம அடிக்கக்கூடாது.
ஒரு வெகுமதி புள்ளி பிஎம்சி தாப்பாத்தி.
ஆவலாடா.
ஒரே ஒரு வெற்றி புள்ளி TMT Vembur. Second half first time out for Vembur. PMC Thappathi 6 புள்ளிகளும் TMT Vembur 14 புள்ளிகளும் எடுத்து விளையாடி கொண்டுள்ளன.
Ganesha கணேசா வர சொல்லுவாரு.
இதனை அடுத்து ஆட வேண்டிய அணிகளாக சென்னம்பட்டி காளியம்மன் அணி வீரர்களும் எல்பிபுரம் அணியினரும் தயாரா இருந்துக்கோங்க.
அந்த பச்சை டிஷர்ட் பின்னாடி யாரு? இந்த ராஜேஷ்.
ஒரு வெகுமதி புள்ளி பிஎம்சி தாப்பாத்தி. பிஎம்சி தாப்பாத்தி 7 புள்ளிகளும் வெம்பூர் 14 புள்ளிகளும் 7 புள்ளி வித்தியாசம். லாஸ்ட் 5 நிமிட்ஸ், இந்த ஆட்டத்தின் கடைசி 5 நிமிட ஆட்டம், 7 புள்ளி வித்தியாசம்.
இன்னும் இருக்கப்போ மேட்ச் இன்னும் முடியல. அப்போ
ஒரு வெற்றி புள்ளி டிஎம்டி வெம்பூர். 15-7. Super tackle on. ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர் அணி வீரருக்கு. லாஸ்ட் 4 நிமிட்ஸ். இந்த ஆட்டத்தின் கடைசி 4 நிமிட ஆட்டம். அருமையான பிடி. ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர் அணி வீரருக்கு. 1 + 2 3 point. Sorry sir.
பிரிச்சு விட்றேன்.
19-7. Vembur 19, தாப்பாத்தி 7 புள்ளிகள். ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர். 20-7. ஒரு வெற்றி புள்ளி வெம்பூர். லாஸ்ட் 3 நிமிட்ஸ். இந்த ஆட்டத்தின் கடைசி 3 நிமிட ஆட்டம். சென்னம்பட்டி எல்விபுரம் தயாரா இருங்க, நீங்க ஆடுகளம் வரலாம். துணி
ஏன்?
இருக்கு சார். ஆடுகளம் ஆட அழைப்பது சென்னம்பட்டி எல்விபுரம். அதனைத் தொடர்ந்து விஜயகருப்பணன் கணேஷ்வேல் பாண்டியன் தயாரா இருந்துக்கோங்க. மேட்ச் முடிய முடிய அடுத்தடுத்து வந்துக்கோங்க.